ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவுமே டேஸ்ட்டான பால் கடம்பு சீம்பால் வச்சு கடம்பு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் இருந்தாலே போதும், ரொம்பவுமே டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், கேக்கு மாதிரியே இருக்குது, அப்படியே உதிர்த்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஃபேவரட்டான சீம்பால் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவுமே ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். அதுக்கு முதல்ல நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். இது வந்து 10 டீஸ்பூன் சர்க்கரை, 5 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏலக்காயும் சர்க்கரையும் நான் நல்லா பொடியாக அரைச்சிட்டு வந்துருக்கேன். இப்போ பாலை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல சர்க்கரை ஏலக்காய் பொடி, அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சர்க்கரையை பொடி பண்ணி சேர்க்கறதுனால சீக்கிரமாக கரைஞ்சிடும், அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்காது. அதனால பொடி பண்ணி சேர்த்துக்குங்க. இதை நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போது பாருங்கள், சீம்பால் நல்லா கலக்கிட்டேன். இப்போ நம்ம இது இட்லி பாத்திரத்தில் எடுத்துன்னு போய் வச்சுக்கலாம். பாருங்கள், நான் இட்லி குண்டானில் ஒரு ஸ்டாண்டு போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம இதை வச்சிடலாம். நான் இதை வச்சுட்டேன். இப்போ இது மேலே ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். பாருங்கள், இதை நம்ம தட்டு போட்டு இட்லி மூடி வச்சு மூடிடலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு, சைடு வந்துட்டுருக்கு. இப்போ இது வெந்துதா இல்லையான்னு பார்க்குறதுக்கு ஒரு கத்தி எடுத்து குத்தி பாருங்கள். பாருங்கள், ஒட்டலை. இந்த மாதிரி ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துடலாம். ஓரமெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை ஒரு தட்டில் கொட்டி காமிக்கிறேன். பாருங்கள், நான் எடுத்துகிட்டு இது திருப்பி போட்டு கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், சுவையான பால் கடம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. டாடா, பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.